கோத்தகிரியில் குத்தாட்டம் போட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகன். நீலகிரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் எல் முருகன் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். பாஜக வேட்பாளர் எல் முருகன் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும் படுகை இன மக்கள் வசிக்கும் கிராமங்களில் நடனமாடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். தொடர்ந்து நடனமாடி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று குன்னூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட கோத்தகிரி மற்றும் கீழ்கோத்தகிரி, சோலூர் மட்டம், தேனாடு உள்ளிட்ட அனைத்து இடங்களுக்கும் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கோத்தகிரி பகுதிக்கு வந்த எல் முருகன் குத்தாட்டம் போட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் அவருடன் பெண்களும் நடனமாடினர். பின்னர் அந்த பகுதியில் அமைந்துள்ள அம்மன் கோவிலில் வழிபட்டார். பின்பு அப்பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி மனு அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்டு செய்து தருவதாக உறுதியளித்தார். அவருடன் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
மத்திய இணையமைச்சர்.